Hi friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோவக்காய் masala gravy தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கோவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கிலோவுக்கு நான் வந்து கட் அலசிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு மசாலா ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போக தயிர் நூறு எம்எல் தயிர் எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொடுத்து அரைக்க போகிறோம். இப்போ நான் அரைக்கும் போது ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா பொருளையுமே இதில் சேர்த்தாச்சு, வெங்காயத்தை தவிர. இதுலேயே நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணதுக்குள்ளே கடாயை ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காவை வந்து நம்ம இதில் போட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். கோவக்காவை இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை நம்ம அடுத்து திருப்பி வேக வைப்போம். அதனால் இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதை வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் திரும்ப எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிருச்சு. இதில் காரத்துக்கு வந்து நான் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தனி மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் மொத்தமாக போட்டாச்சு. போட்டு எல்லாமே கலந்து விட்டாச்சு நல்லா. இது நல்லா கலந்து வந்தோடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நான் இங்கே அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இதில் கலந்து விட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நான் கொதிக்க வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ணியாச்சு. கோவக்காய் மசாலா கிரேவியை ரெடி பண்ணியாச்சு. இதுலேயே கருவேப்பிலை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து இந்த கிரேவி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதே நீங்கள் இறக்கிக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக வேணுங்கிறதுனால நான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். அருமையான கோவக்காய் masala gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சப்பாத்திக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பாய்.